எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிய போகிறதா? ஒட்டுமொத்தமாக ஆட்டத்தையே மாற்றுகிறார் ஓபிஎஸ் சசிகலா. யாரும் எதிர்பார்க்காத வகையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைந்திருக்கிறது. இது மேலும் அதிமுகவிற்கு கடுமையான இழப்பை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம், அதிமுகவின் ஓட்டுக்கள் ஒன்று பாமகவிற்கு விழுந்திருக்க வேண்டும், இல்லை என்றால் நாம் தமிழருக்கு விழுந்திருக்க வேண்டும். ஆனால் பரம்ப எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கே விழுந்திருப்பதால் ஒட்டுமொத்த அதிமுகவின் தலைமையும் ஆட்டம் காண்டு விட்டதாகத்தான் நம்மால் பார்க்கவும் முடிகிறது. ஒன்று மட்டும் நாம் சொல்கிறோம், கிட்டத்தட்ட அதிமுகவை பொறுத்தளவிற்கு தொண்டர்கள் பலம்தான் நமது அனைவருக்கும் வெற்றியை தேடித்தரும். செங்கோட்டையன் அவர்கள் இதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். எப்பொழுது அதிமுக இரண்டாக மூன்றாக பிரிந்ததோ அன்னையிலிருந்து அதிமுக தொடர்ச்சியான தோல்விதான் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. 2019 ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் இருந்து தற்பொழுது நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரை அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாகத்தான் இது அமைந்திருக்கிறது. இன்னமும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடாப்பிடியாக அதிமுகவின் தலைமையை விட்டு கொடுக்காமல் இருந்து வந்தால் இது மேலும் மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தன்னுடைய ஆட்சியை மீண்டும் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும், ஆட்சியையும் அமைக்க முடியாத சூழலும் ஏற்படும். பதவி முக்கியமா வெற்றி முக்கியமா என்பதை தொண்டர்கள்தான் முடிவு எடுத்து விட்டார்கள். அதிமுக ஒன்றிணைய தொண்டர்கள் முடிவெடுத்து விட்டார்கள். தலைமை நாம் அதனை கேட்க வேண்டும். என்றைக்கு தொண்டர்களது பேச்சை தலைமை கேட்கிறதோ அன்றைக்குத்தான் அதிமுக மாபெரும் இயக்கமாக மாறும். அதிமுகவை பொறுத்தளவிற்கு சாதி ரீதியாகவோ சமய ரீதியாகவோ குடும்ப அரசியலோ எதுவுமே கிடையாது. வாய்ப்புகள் இருந்து பதவியில் அமர வேண்டும் என்றால் அதற்கு கட்சிக்காக உழைத்திட வேண்டும். அப்பொழுதுதான் கட்சியும் கைவிடாது, தொண்டர்களும் கைவிட மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் மிகப்பெரிய உயர் பதவியில் இருந்தாலும் கூட கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை அவருக்கு ஒரு வாய்ப்புகள் வழங்கி மீண்டும் கட்சிக்கு இணைத்தால் மட்டும்தான் அதிமுகவின் தொண்டர்கள் சிறப்பாக வழிநடத்துவார்கள். இல்லை என்றால் அதிமுகவிலிருந்து எடப்பாடியவே ஓரம் கட்டிவிடுவார்கள் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியுள்ளார். இதனால் பயத்தின் காரணமாக செங்கோட்டையன் அவர்கள் நாளை காலை 10:30 மணி அளவில் மீண்டும் ஆலோசனை நடத்த உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கிறது. அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ இணைக்கலாமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.